ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல 86வது பாட்டு பார்க்க போறோம். ஆயிடை கனலின் நின்று அம் பொன் தட்டம் மீ தூய நல்சுதை நிகர் பிண்டம் ஒன்று சூழ்தீ எரி பங்கியும் சிவந்த கண்ணுமாய் ஏ என பூதம் ஒன்று எழுந்தது ஏந்தியே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். ஆயிடை கனலின் நின்று, அப்போது அந்த வேள்வி தீயிலிருந்து தீ எரி பங்கியும் சிவந்த கண்ணுமாய், தீ எரிவது போன்ற தலைமயிரும் சிவந்த கண்ணும் உடையதாக பூதம் ஒன்று, ஒரு பூதமானது அம் பொன் தட்டம் அழகிய ஒரு பொன் தட்டத்தின் மேலே தூய சுதை நிகர் பிண்டம் ஒன்று, தூய்மையான அமுதத்தை ஒத்த ஒரு பிண்டத்தை ஏந்தி ஏ என எழுந்தது, தாங்கிக் கொண்டு விரைந்து எழுந்தது. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். ஆயிடை கனலின் நின்று அப்படின்னு வர்ற இடத்துல ஆயிடை அப்படிங்கிறது செய்யுள் விகாரம். ஆ கூட்டல் இடை, அதுதான் ஆயிடை அப்படின்னு வந்திருக்கு. நம்ம ஈ இடைனா இப்பொழுது, ஆயிடைனா அந்த அந்த சமயத்தில், அப்பொழுது அப்படின்னு அர்த்தம். நம்ம இந்த ஆயிடைங்கிற சொல் ஏற்கனவே கம்பர் 229வது பாடல், நான் அதை படிக்கிறேன் கேளுங்க, அதுலயும் பயன்படுத்தியிருக்காரு. அரசனும் முனிவரும் அடைந்த ஆயிடை வரமுனி வஞ்சம் என்று உணர்ந்த மாலைவாய் வெறுவினர் விண்ணவர் வேந்தன் வேண்டலால் கரையேறியாது அலைகடலும் போன்றனன் அப்படிங்கிற பாட்டுல அந்த அந்த சமயத்தில் அரசனும் முனிவரும் அங்க வந்து சேர்ந்தார்கள் அப்படின்ற பொருள் பட வந்திருக்கு. அந்த மாதிரிதான் இங்கேயும் அப்பொழுது இவர்கள் வேள்வி ஆகுதி பூர்ணாகுதியை போன பாடல்ல பூர்ணாகுதியை கொடுத்ததாக தானே பாக்குறோம். அது முடிஞ்ச உடனே அப்பொழுது வேள்வி தீயிலிருந்து ஒரு பூதம் ஒன்று கிளம்பியதாக சொல்றார். இந்த இடத்துல எப்பேற்பட்ட தூய நல் சுதை, எப்பேற்பட்ட ஒரு ஒரு அமிர்தம் போன்ற ஒரு பிண்டம் அப்படின்னா மீ தூய நல், மீனா ரொம்ப மிகுதியாக அப்படின்னு. அதுவும் நம்ம 185வது பாடல்ல ஏற்கனவே பார்த்திருக்கோம். அலைக்கடல் நடுவன் ஓர் அனந்தன் மீமிசை மலையென விழித்துயில் வளரும் மாமுகில் அப்படின்னு. விஷ்ணு வந்து ஆதிசேஷன் ஒரு பாம்பு படுக்கையில எப்படி படுத்திருக்காரு, மீமிசை அனந்தன் மீமிசை, அந்த பாம்பின் மீது படுத்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு சொல்றோம்ல. அந்த மாதிரி இந்த பாட்டுலயும் மீ தூய நல் சுதை நிகர் பிண்டம் அப்படின்னா எப்பேற்பட்ட சோற்று திரள் அது அப்படின்னா அமிர்தம், சுதைனா அமிர்தம்னு அர்த்தம். மீ தூய ரொம்ப மிகுதியாக தூய்மையானதாக இருக்கக்கூடிய அந்த அமுதம் அப்படின்னு அர்த்தம். இதுல நம்ம பிண்டம் அப்படின்னா நம்ம வந்து இறந்தவர்களுக்கு வைக்கக்கூடிய சோற்று பிண்டம், சோற்று திரள் அப்படின்னு மட்டும் அர்த்தம் பண்ணக்கூடாது. பிண்டம்ங்கிறது சோற்று திரள், அது பொதுவா அந்த இறந்தவர்களுக்கு காரியம் பண்ணும்போது வைக்கக்கூடியதுங்கிறதுனால அதை பிண்டம்னு சொல்றோமே ஒழிய, சாதாரணமா ஒரு சோற்று திரள் இருந்ததுன்னா அதுவும் பிண்டம் தான். இப்ப இறந்தவங்களுக்கு தான் வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இந்த இடத்துல பொன் தட்டில், இது வால்மீகி ராமாயணத்துல வந்து பொன் தட்டுல பாயசம் ஏந்தி பூதம் வந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இங்க கம்பர் வந்து பாயசம்னு சொல்லாம சோற்று திரள், அதாவது பிண்டம் அப்படின்னு சொல்றாரு. அப்பொன் தட்டம், அந்த பொன் தட்டுல இதை கொண்டு வந்தது அந்த பூதம் அப்படின்னு சொல்ற இடத்துல தூய சுதை நிகர். சுதைன்னா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது சுதைங்கிற சொல்லுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு. பால், வெண் சோறு, சுவை, சுண்ணாம்பு, இந்த மின்னல், இந்த மாதிரி நிறைய அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல அமுதம் அப்படிங்கிறது தான். ஏற்கனவே அதுவும் நம்ம 76வது பாடல் பார்க்கும்போதே நம்ம பார்த்திருக்கோம். அதாவது பகலினோடு இகழுவ படர்மணி மடவார் நகிலினோடு இகழுவ நளிவளர் இளநீர் முகில் துகிலினோடு இகழுவ சுதை புரை நுரை கார் முகிலினோடு இகழுவ கடிமண முரசம் அப்படிங்கிற பாடல்ல மகளிர் அவர்களுடைய ஆடை எவ்வளவு மெல்லிசா இருக்கும்னா ஒரு பாலின் நுரை அளவு அப்படிங்கிற இடத்துல சுதை புரை நுரை அப்படின்னு சொல்லியிருப்பார்ல, அந்த மாதிரி பால்னு அர்த்தம் இருக்கு. இந்த பாடல்ல அமுதம் அப்படின்னு அர்த்தம். அமுதத்துக்கு நிகரான அந்த சோற்று திரளை தான் இவர் சுதை நிகர் பிண்டம் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி இங்க பூதம் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து ஏதோ ஒரு பேய் அப்படின்னு, நம்ம பேய் பூதம் அப்படின்னு ஒரு பேய் உருவம் சொல்றோம்ல, அந்த மாதிரி மட்டும் அர்த்தம் இல்ல. பூதம் அப்படிங்கிற சொல்லுக்கு பஞ்சபூதங்கள், அது ஒரு அர்த்தம் இருக்கு. இதை தவிர நம்ம பூத உடம்பு, நம்மளுடைய உடம்பையே பூதம்னு சொல்லலாம். அதை தவிர இறந்தவர்களின் பேய் உருவத்தையும் பூதம்னு சொல்லுவாங்க. இது போக நட்சத்திரம் ஒண்ணு இருக்கு. அதை தவிர ஒரு இறந்த காலம் அப்படின்னு சொல்றதுக்கு பூதம் அப்படிங்கிற சொல்லாடல் இருக்கு. எதுக்கு சொல்ல வரேன், சம்ஸ்கிருதத்துல பூதம் அப்படின்னா தோற்றம்னு தான் அர்த்தம். அதை வச்சு பல சொற்கள் உருவாயிருக்கு. இந்த இடத்துல தோற்றம் அப்படிங்கிற பொருள்ல தான் பூதம்ங்கிற சொல்லே வருது. எப்பேற்பட்ட தோற்றம் அப்படின்னா தீ எரி பங்கியும் சிவந்த கண்ணுமாய் அப்படின்னு. பங்கி அப்படின்னா இது தலை, ஆண்களின் தலைமயிர் இல்லாட்டி மிருகங்களின் தலைமைய இது முடி அப்படின்னு அர்த்தம் அந்த பங்கினா. அதனால எப்பேற்பட்ட பூதம் வந்தது அப்படின்னா தீயெறி பங்கி, அதனுடைய தலை முடி வந்து நெருப்பு ஜுவாலை மாதிரி அப்படியே எரிந்த வண்ணமாகவும் சிவந்த கண்களும் உடையதுமான ஒரு பூதம் ஒன்று. அப்பேற்பட்ட தோற்றம்ங்கிற பொருள் தான் இங்க. அப்பேற்பட்ட தோற்றத்தில் உடைய ஒன்று பொன் தட்டுல இந்த சோற்று திரளை கொண்டு வந்தது அப்படின்னு சொல்றாரு. எப்படி கொண்டு வந்தது அப்படின்னா ஏந்தி ஏ என எழுந்தது. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது ஏ அப்படிங்கிற சொல் வந்து அந்த விரைவுத்தன்மையை குறிக்கிறது. 262வது பாட்டுல ஆயதற்கு உரியன கலப்பையாவையும் ஏ என கொணர்ந்தனர் நிருபருக்கு ஏந்தலும் அப்படின்னு தசரதனுடைய கட்டளைக்கு இணங்க டக்குன்னு கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஏ என அப்படின்னு சொல்றாருல. அந்த மாதிரி இங்கேயும் பூதம் கொண்டு வரும்பொழுது சட்டுன்னு கொண்டு வந்தது அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு அளவை குறிப்பு, இந்த மாதிரி எவ்வளவு வேகமா அப்படின்னு விரைவு தன்மையை குறிக்கிறதுக்கு அளவை குறிப்பாக ஏய் அப்படி ஏ அப்படிங்கிற சொல் பயன்படுத்துவார் கம்பர். நிறைய இடங்கள்ல இந்த மாதிரியான சொல்ல பயன்படுத்தியிருக்காரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. ஆயிடை கனலின் நின்று அம் பொன் தட்டம் மீத்தூய நல்சுதை நிகர் பிண்டம் ஒன்று சூழ்த்தி எரி பங்கியும் சிவந்த கண்ணுமாய் ஏ என பூதம் ஒன்று எழுந்தது ஏந்தியே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.